அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஷாமலா நவராத்திரி இரண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளில் நம்ம பார்க்க இருக்கிறது ஷாமலா அன்னையினுடைய மந்திரமும் அந்த மந்திரத்துக்கான விளக்கமும். யார் இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வராங்களோ அவங்களுக்கு வாக்பலிதம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கல்வி ஞானம் மேம்படும், புத்தி கூர்மையும் மேம்படும். இசை ஞானத்தை வேண்டவங்களுக்கு இசை ஞானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நேர் வழியில் செல்கிற புத்தி அவங்களுக்கு வரும். இந்த தியான ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அன்னை ஷியாமலா தேவியை பற்றி நம்ம சில விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அன்னை ஷியாமலா தேவி ஆனப்பட்டவங்க லலிதா பரமேஸ்வரனுடைய மந்திரி. அது மட்டும் இல்லாமல் தசமகா வித்யை அப்படின்னு சொல்கிற பத்து முக்கியமான வித்தியில் ஒன்பதாவது தேவதை ஆனப்பட்டவங்க. இவங்க லலிதா சகஸ்ரநாமத்தில் கேய சக்கரம் அப்படிங்கிற ஒரு ரதத்தில் வரதா சொல்லியிருக்காங்க. பண்டாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனுடைய தம்பியான விஷன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை அழிச்சவங்க. இவங்களுக்கு வேற சில திருநாமங்களும் இருக்குது. ராஜசாமலா, மாதங்கி, ராஜமாதங்கி, மந்தினி, சங்கீதா, இது போல் பல திருநாமங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் மீனாட்சி அம்மன் கோயிலை மந்தினி பீடமாக ராஜசாமலா அன்னையினுடைய இடமாக சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த தியான ஸ்லோகத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மந்திரம்: மாணிக்ய வீணாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசம் மாகேந்திர நீலாயுத கோமலாங்கீம் மாதங்க கன்யா மனசா ஸ்மராமி. சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குசோன்னதே குங்குமராகசோனே புன்ரேக்ஷு பாசாங்குச புஷ்பபானஹஸ்தே நமஸ்தே ஜெகன்மாதஹ. இப்போ நம்ம இந்த தியான ஸ்லோகத்துடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். அன்னை ஆனப்பட்டவங்க மாணிக்க கற்கள் பொருந்திய வீணையை கையில் ஏந்தி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னையினுடைய நிறமும் மாணிக்க பச்சை நிறத்தில் இருக்கும். மதங்க முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவருக்கு பெண்ணாக அம்பாள் பிறந்ததுனால அம்பாளுக்கு மாதங்கி அப்படிங்கிற ஒரு சிறப்பு திருநாமமும் இருக்குது. இவங்க சந்திரனை தலையில் சூடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய திருக்கரங்களில் அங்குசம், பாசம், மலர் அம்பு, கரும்பு வில் இது எல்லாமே ஏந்தி நம்மளை எப்போவுமே நல்வழிப்படுத்துவாங்க. இத்தகைய தன்மையுடைய ஷாமலா அன்னைய மனசா ஸ்மராமி, நான் மனசால நினைக்கிறேன், எனக்கு அருள் கொடுங்க, ஞானம் கொடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை கீழே சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.